Superstar rajinikanth நடித்த kabali திரைப்படம் கடந்த மாதம் வெளியாகி இதுவரை உலகம் முழுவதும் ஐநூறு கோடிக்கு மேல் வசூலாகியுள்ளதாக கூறப்படுகின்றது. இதனால் kabali படக்குழுவினர்களுக்கும் rajinikanthுக்கும் ஏற்பட்ட திருஷ்டியை கழிப்பதற்காக Trichy rajinikanth ரசிகர்கள் அங்குள்ள உக்கிரகாளி அம்மன் கோவிலில் இன்று கிடா வெட்டி பூஜை செய்தனர். பின்னர் விழாவுக்கு வந்திருந்த அனைவருக்கும் கிடாக்கறி குழம்புடன் விருந்து பரிமாறப்பட்டது. ஒரு திரைப்படத்தின் வெற்றிக்காக இதற்கு முன்னர் கிடா வெட்டி விருந்து வைக்காத வரலாறு இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும்.